இந்த இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல வெள்ளியங்கிரியனுடைய அடியில் வந்து ஒரு பெரிய அமைப்பை ஏற்படுத்தி உலகத்தில் பல நாடுகளில் வாழுற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானவர்களுக்கு மன வளர்ச்சி பெறத்துக்குரிய பயிற்சிகளை கொடுத்து ஒரு பெரிய சமூக விழிப்புணர்வை ஆன்மீக தடத்தில் உருவாக்கி இருக்கீங்க நீங்கள். நான் நிறைய கேள்விகள் திரும்ப திரும்ப பலவிதமாக பல்வேறு கோணங்களை கேட்டும் என்னால் ஒரு உண்மையை உங்கள்கிட்டேருந்து கண்டுபிடிக்க முடியவே இல்லை. அது கஷ்டங்கிறது எனக்கு தெரியும், வராது அந்த கேள்விக்குரிய பதில். ஆனால் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த உலகத்தில் நம்முடைய கண்ணெதிரில் வாடுறவர்களாக இருக்கிற மிகப்பெரிய ஞானிகளுக்கு பழம்பிறப்பு தொடர்பு நிச்சயமாக இருக்கணும். அதில் அவர்கள் ஏதாவது ஒரு பெரிய சாதனையாளர்களாக இல்லை தவத்தினுடைய ஒரு பெரும்பகுதியை செய்து முடிச்சுட்டு அந்த எஞ்சிய பகுதியை தொடங்கி மறுபடியும் அவர்கள் இந்த வாழ்க்கையை முடிக்கிற மாதிரி இருந்திருக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. சித்தர்கள் உங்களை மாதிரி இருக்கிற மிகப்பெரிய மகா ஞானிகளாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் பழம்பிறப்பு தொடர்புங்கிறது ஒன்று கட்டாயமாக அறியப்படணுமா, இல்லை அது தெரியாமலேயே இருந்துடலாமா சாமி?
எப்போ ஒரு மனிதன் உடல் அளவுக்கு மட்டும் வாழாமல் இருக்கிறானோ அப்போ அவனுடைய ஞானம், அவன் எண்ணம், அவனுடைய உணர்ச்சி எல்லாமே உடல் அளவுக்கு மட்டும் இருக்காது.
ம் ம் சரி. ம்.
எப்போ உடல் அளவுக்கு இல்லையோ அப்போது எது உண்மையோ அது எல்லாமே கண்ணு முன்னாடி வந்துடும். அவ்வளோதான்,
வந்துடும் வந்துடும், எளிமையாக வந்துடும். ம்.
அவ்வளோதான்.
நான் கேட்ட பல்வேறு வகையான ஆன்மீகம் தொடர்பான கேள்விகளுக்கு, குறிப்பாக மனம் தொடர்பான விஞ்ஞானபூர்வமாக சமயத்தை எப்படி மேலெடுத்து செல்வது என்ற சந்தேகம், குறிப்பாக இங்கே நீங்கள் அமைத்திருப்பதாக இருக்கிற தியானலிங்கம், இங்கே இருக்கிற isha yoga மையம், இவை பற்றியும் இங்கே இருக்கிற அமைப்புகள் பற்றியும் நானும் என்னிடம் வினாவுகிறவர்கள் கேட்ட கேள்விகளையும் ஒன்றா சேர்த்து உங்களுடைய முன்னாடி கொடுத்து நான் கேள்வி கேட்டேன். அதில் ஏதாவது தவறான அணுகுமுறை இருந்தால் தாங்கள் மன்னிக்க வேணும்.
நான் அப்போவே சொன்னேன்,
ஆனால் மிக மிக அருமையான பதில்களையெல்லாம், அதாவது ஒரு 10 நூல்களை ஒரு 100 நாள் உட்கார்ந்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகளையெல்லாம் ஒரு 90 நிமிஷத்துக்குள்ளே தெரிஞ்சுக்க முடியும்னா உங்களை மாதிரி ஒரு ஞானிகளுக்கு முன்னாடி வந்து
எழுத்து படிப்பு இல்லையே, அதனால.
அது தேவையே கிடையாது சாமி. அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு என்னுடைய வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத நாள் இன்றைக்கி உங்களோட நான் உரையாடிய நாள். மிக அருமையான விளக்கங்களை தந்த உங்கள் திருவடிகளுக்கு என்னுடைய சார்பாகவும் VIJAY TV யில் பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் சார்பாகவும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
அடுத்த 24 ஹவர்ஸ்க்கு நீங்கள் இறந்துருவீங்கன்னு தெரிஞ்சுச்சுன்னா என்னென்ன செய்வீங்க?
என்ன எனக்கு என்ன தெரிஞ்சிருச்சுன்னா 24 மணி நேரம் கூட கேரண்டி இல்லை இந்த உயிருக்குன்னு முதல்ல புரிஞ்சிச்சு.
அது புரிஞ்சதுனால தான் இப்படி இருக்கிறேன். 24 மணி நேரம் எங்கே இருக்குது கேரண்டி? கேரண்டி ஒன்றும் இல்லை. அடுத்த க்ஷணம் கூட கேரண்டி இல்லை. அடுத்த க்ஷணம் கூட கேரண்டி இல்லாமல் இருந்தால் இந்த க்ஷணம் முழுமையாக வாழ்வீங்களா இல்லையா? அவ்வளோதான் பண்ணியிருக்கிறேன் இப்போ கூட.